கண்ணு பிடியும் கக்காய் பிடியும் கனிவாக நானும் வச்சேன். மஞ்சள் இலையை விரிச்சு வச்சேன், மகிழ்ச்சி பொங்க பிரிச்சு வச்சேன். காக்கைக்கும் குருவிக்கும் கல்யாணம்னு சொல்லி வச்சேன். நிற நிறமா சாதம் வச்சேன், கரும்பு துண்டும் கலந்து வச்சேன். வகை வகையா சாதம் வச்சேன், வாழைப்பழமும் சேர்த்து வச்சேன். அண்ணன் தம்பி குடும்பம் எல்லாம் அமர்க்களமாய் வாழ வச்சேன். இனிப்பு புளிப்பு தேங்காய் சாதம் இதயத்தோட எடுத்து வச்சேன். கூட்டும் வச்சேன் கூவி வச்சேன், கூட்டு குடும்பம் கேட்டு வச்சேன். பார்த்து வச்சேன் பரப்பி வச்சேன், பச்சை இலையில் நிரப்பி வச்சேன். கற்பூரம் ஏத்தி வச்சேன், கடவுளை நான் வணங்கி வச்சேன். ஆரத்தி எடுத்து வச்சேன், ஆண்டவனை வேண்டி வச்சேன். பிறந்த அகம் ஓங்கி வளர ஆண்டவனை வணங்கி வச்சேன். பிறந்த அகம் ஓங்கி வளர ஆண்டவனை வணங்கி வச்சேன். பிறந்த அகம் ஓங்கி வளர ஆண்டவனை வணங்கி வச்சேன்.